வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் ப்ரொமோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் காஸ்டியூம்லாம் போட்டு பயங்கரமாக வந்திருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ விஜய் சேதுபதி வழக்கம் போல யாரை பலிகடா ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இன்னும் அந்த அப்டேட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் பண்ணுங்க, வரும்னு நினைக்கிறேன். வந்த பிறகு நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க, லைவ் வாங்க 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 வாங்க. ஸோ இன்னைக்கு விஜய் சேதுபதியோடைய மெயின் டார்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று வந்து என்னை பொறுத்த வரைக்கும் யாரவன் நம்ம F J and this guy Viana. அடுத்து இன்னொரு டார்கெட் வந்து பார்வதி அண்ட் கமருதீன், அப்புறம் அரோரா அண்ட் கமருதீன். ஸோ இந்த ரெண்டு மூதேவிகள்லையும் எந்த மூதேவி சிறந்த மூதேவி அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பேச போறாரு. இவங்க விளையாடணும்னு சொன்னா விளையாடவும் மாட்டாங்க, குரூப் குரூப்பா செஞ்சுட்டு இருக்காங்க, ஜோடி ஜோடியா செஞ்சுட்டு இருக்காங்க, ஜோடி ஜோடியா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ஆட போங்கப்பா, இதுக்கெல்லாம் வெள்ளையும் ஜெல்லையுமா இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ எத்தனை பேருக்கு அந்த ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆ இதுக்கா இவ்வளோ நேரம் வர்றதுக்கு டைமு? ஆ எதுக்கு ஆகணும் தெரியுமா டைம்? சொல்லுங்க பார்ப்போம். எதுக்கு தெரியுமா டைமு ஆனதுக்கு காரணம்? இதுல வந்து பிரஜன் தான் முதல் வந்திருக்கு தூக்குறதுக்கு. பிரஜனை தூக்காம ரம்யா முடிவு பண்ணியிருக்காங்க. இப்ப ரம்யா தூக்காம யார் பலிகடா ஆக போறாங்க? கனி தான் வந்து ஆக போறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது அழகா தெரிஞ்சிருச்சு. ஸோ கார குழம்பு கனி தான் இந்த வாரம் வந்து போவாங்கிற மாதிரி அப்டேட். இன்னும் வந்து முடி எடுக்கல, முடி எடுக்கல. கனியோட கார்டை எடுத்து வச்சிருக்காங்க, இன்னும் எடுக்கல. அதுதான் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. சரியா? ஸோ கனியா இல்லை ரம்யாவா அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு பாயிண்ட். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாரை வந்து தூக்க போறாங்கன்ட்டு. கனியா ரம்யாவா அப்படிங்கிறதுக்கு இப்போ ஸ்ட்ரீம்லைன் ஆயிடுச்சு. சரியா? அரோரா தப்பிச்சிட்டா. ஓகே, எனக்கு தெரிஞ்சு கனி ரம்யா யாரை தூக்குவாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியல. இன்னும் வந்து முடிவு போய் கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த ப்ரொமோ பார்க்கும் பொழுது நமக்கு பெருசாலாம் எதுவும் தெரியல. ஓகே, எடுத்துட்டாங்க ப்ரோ, கனி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க ப்ரோ. யார் சொன்னா ப்ரோ? இல்லை ப்ரோ, இன்னும் பேசிட்டு தான் இருக்காங்கன்னு தான் தகவல் எனக்கு லாஸ்டா. கனி அப்படின்னா ரம்யா, இந்த ரெண்டு பேர்ல யாரை தூக்குறாங்கன்னு தெரியல. கனி விட்டுன்னு போட்டிருக்காங்களா? யார் போட்டிருக்கா? சோர்ஸ் எனக்கு வந்து சோர்ஸ் படி கனி ரம்யா ரெண்டு பேர்ல யாராவது தூக்கணும் தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஐயா எவிக்டட்னு எப்படியா யார் சொன்னா? அபிஷியல் எலிமினேட்டடா? தகவல் வந்துருச்சா? வெயிட் பண்ணுங்க, ரெண்டுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, பார்ப்போம், பார்க்கலாம். ரெண்டாவது தூக்கினாலும் கூட ஓகே தான். நேஷனல் அவார்டு சேனலு, நேஷனல் அவார்டா? நேஷனல் அவார்டுனா யாரு? அப்ப மச்சான் இல்லையாவா?
ஆ மச்சான் இல்லை, குச்சானும் இல்லை. ஐஷா அப்பா போட்டிருக்காங்க, உண்மையா தெரியல. ஓ ஓகே ஓகே ஓகே, புரியுது புரியுது. ஓகே, அரங்கிலிருந்து இப்பதான் வந்துச்சுங்கிறியா பிரபு? சரி சரி. இப்போ விஜய் சேதுபதி நீங்க என்ன ஹேண்டில் பண்ணுவார்? என்ன ஜோடியை பிரிச்சு விடுறதுல இருக்காரு இன்னைக்கு. அப்ப எஃப்ஜேக்கு இன்னைக்கு ரோஸ்ட் இருக்கு. கேப்டன் பதவியை பண்ணாம நீ என்னடா புடுங்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி எஃப்ஜேக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோஸ்ட் இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ எஃப்ஜே ரோஸ்ட் ஜோடிகளை பிரிக்கணும் அப்படிங்கிறது தான் இவருடைய முழு இன்டென்ஷன். ஏன்னா கேம் விளையாடாம ஜோடி ஜோடியை சுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சேதுபதி சொல்றாரு. ஸோ இன்னைக்கு விளக்கு தூக்கிட்டு வருவாரா, இல்ல பெரம்பு தூக்கிட்டு வருவாரா, இல்ல கம்பை தூக்கிட்டு வருவாரா அப்படிங்கிறது யார் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறது நீங்க சொல்லுங்க. என்ன தூக்கிட்டு வர போறார்? என்ன தூக்கிட்டு வர போறார்? விளக்கா? விளக்கு தானா? கையில் விளக்கு ஏத்தி வந்தோம். இல்ல சும்மா தூக்கிட்டு வர போறாரா, இல்ல எது தூக்கிட்டு வர போறார்? இதெல்லாம் ஒரு ப்ரொமோவாடா? ஆ இதெல்லாம் ஒரு ப்ரொமோவா? இன்னும் முடிவு எடுக்கப்படலைங்க. கனியா இல்ல ரம்யாவான்ட்டு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதான் லாஸ்ட் அப்டேட். எனக்கு எப்ப தெரியுமா அப்டேட் வந்துச்சு? ரெண்டு ரெண்டு பத்துக்கு வந்துச்சு எனக்கு அப்டேட். டூ டென்னுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால வெயிட் பண்ணுங்க, இன்னும் தெரியல. ஓகே, மேக்ஸிமம் ரம்யா தான் இருக்கும்னு தோணுது எனக்கு. இன்னமும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. கனியை தூக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. குத்து விளக்கா? குத்து விளக்கு எடுத்து வர போறாரா? இல்ல இல்ல, கனி அபிஷியல் இல்ல, இன்னும் இல்ல. ஜோ வருவிக் இன்னும் இல்ல, ஷூட்டிங் இன்னுமேல் தான் போவோம், இன்னும் வந்து இல்ல. ஆட்டக்காரியை தூக்க மாட்டாங்களோ? விக்கல், பிரஜின், கனி, அமித், எஃப்ஜே பின்னிட்டீங்க. சாண்ட்ரா பாவம் பயந்துட்டாங்க. பாரு திவ்யா ரொம்ப வருஷத்துக்கு இவ்வளவு நேரம் ப்ரோ இந்த ப்ரோமோக்கு. ஆமா, எல்லாம் பேசணும்ல. அவன் மாமா தான் முதல்ல தூக்கம் வந்தாங்க. விஜய் சேதுபதி மச்சான முதல்ல தூக்குனாங்கல்ல, அவர் பேசணும்ல. எப்பா எதுக்குப்பா பிரச்சனை தூக்குறீங்க, அடுத்த வாரம் கேப்டன் ஆளா இருக்காருப்பா, போட்டுமா முன்னேறி, எதுக்கு அதெல்லாம் தூக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு சேதுபதி. அதெல்லாம் வேணாம், நீங்க வேற யாராவது தூக்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா official confirmation Ramya eliminated. Okay, very good. Ramya தான் தூக்குவாங்க, வெயிட் பண்ணுங்க. ரெண்டு உடனே நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியாது. ஹோப்ஃபுல்லி நமக்கு ஹாப்பி ஆகுற மாதிரி ரோஸ்ட் இருக்கணும். Happy for belt treatment, thanks for review board. Belt எடுத்து அடிப்பாங்கன்றீங்களா? அட போகாமா. ஆ பெல்ட் எடுத்து அடிக்க மாட்டாங்க, ஒன்றும் அடிக்க மாட்டாங்க. லதா வாய்ப்பே இல்லை லதா, நீங்க வேற, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. பெல்ட் அடிக்க மாட்டாங்க, வேற எதுவும் அடிக்க மாட்டாங்க. பேசாம இருங்க. பெல்ட் ஆம்ல பெல்ட்டு நமக்கு ஒரு வெங்காயம் கிடையாது. ஆனா இன்னைக்கு ப்ரோமோ பார்த்தாலே தெரியுது பாத்தீங்களா, பல்ஸ் இல்லைன்ட்டு. ஐநூறு பேர் தான் இருக்கீங்க. எப்பயும் சாட்டர்டே ப்ரோமோனா அப்படியே ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் பேர் வருவாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அது கூட இல்லை. வர்றவங்க லைக்கும் பண்ண மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. லைக்கை போட்டு போயிருங்க. ஓகேவா? ஒண்ணுமே இல்லையா?
பாருக்கு அப்ளிகேஷன் இருக்கு அப்புறம் சொல்லவே இல்லை. அப்ளிகேஷனா? சாண்ட்ரா எவிக்டடா? ஆ கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் சாண்ட்ரா எவிக்டட். ரெண்டே ரெண்டு தான்ப்பா இனிமேல், ரம்யாவா இல்லை கனி, அவ்வளோதான். ஓகே, ஃபர்ஸ்ட் ப்ரோவே இப்போதான் தூங்கி எழுந்துச்சு வந்த மாதிரி இருக்கா, என்ன பண்றது? அரோரா எலிமினேட் பண்ண மாட்டாங்க ப்ரோ, அட்லீஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் ஹாட் சீட் போல வச்சு சேவ் பண்ணுவாங்க அப்படின்றீங்களா? நான் தான் எலிமினேஷன்ரா இந்த இதுல, நான் தான்டா எலிமினேஷனு, நான் தான்டா எலிமினேஷனு. நீங்க தானா? ஆமா நான் தான், நான் தான் எலிமினேஷன். எப்படி கனி போனா நல்லா இருக்குமா? ம் நல்லா இருக்கும். அப்புறம் போன வீக் கார் வந்துச்சு, இந்த வீக் என்ன வரும்? இந்த வீக் பிக் பாஸ் செட்டு உள்ள லாரி வருதான், லாரி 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 உள்ள சேதுபதி வந்துட்டு யார் ரெண்டு பேரு கடைசியா? கனி ரம்யா. ரம்யாக்கு ஏதோ சொல்ல போறாரு காதுல. ரம்யா கேப்டன் அவன் விட்டு கொடுத்துரு பிரச்சனுக்கு, என் மாமனுக்கு என் மச்சானுக்கு விட்டு கொடுத்துட்டேன்னா உன்னை இன்னும் ரெண்டு வாரம் சேவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி ரம்யா காதுல லாரி எடுத்துட்டு வந்து சொல்லிட்டு எடுத்துட்டு போயிடுவார். வேற லெவல்ல சைக்கிள் வந்துடுவார். ஆமா சைக்கிள் வருவாரு, புல்லட்ல வருவாரு. ஆ எதுனாலும் வந்துட்டு போட்டுங்க, கடுப்பா இருக்கு. அப்ப இன்னைக்கு கண்டென்ட் இல்ல, கண்டென்ட் இல்ல இன்னைக்கு. எஃப்ஜே ரோஸ்ட் ஜோடியை பிரிக்கிறாரு. அது எங்கடா ஜோடி வேலை சுத்துறீங்க எல்லாம், போடா எல்லாம் வெளியே அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜோடியை பிரிக்கிறார். ஜோடியை ஜோடியை பிரிக்கிறாரு ஜோடி. இன்னைக்கு வந்து விவேக் வேலையை பார்க்க போறாரு நம்ம தலைவர். யாராவது சேர்ந்தா பிரிக்காதல்ல நம்ம விஜய் சேதுபதிக்கு. பதினி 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 ஏன் சேர்றாங்க எல்லாம்? பிரிச்சு விடு பிரிச்சு விடு பிரிச்சு விடு. அதை விட பார்த்தா எரிச்சலா இருக்கா, அப்படிதான் இருக்கும். ஓகே, ஆனா எடிட்டிங் பாத்தீங்களா, ப்ரோமோ எடிட்டிங், சார் வருது, அது வருது, டேபிள் வருது, விண்வெளியில வருது, விண்வெளியில இருந்து மேல இருந்து இறங்குறாரு சேதுபதி, கீழ இருந்து வர்றாரு, பூமி கடியில இருந்து வர்றாரு, பூமி மாதா மாதிரி. ஆ thank you Jeslin, நன்றிமா நன்றிமா, நன்றி நன்றி நன்றி.
என்னதான் டாஸ்க் வச்சு கேரக்டர் ஜோடிகளை பிரிச்சு வச்சாலும் அவங்க ஜோடியை
இதுதான் டாஸ்க் வச்சிருக்கீங்க, பிரிச்சு வச்சாலும் ஜோடி ஜோடியா போய்க்கிறாங்க ஐயா.
தேடிக்கிறாங்க. அது சண்டை போடுறதுக்கா இருந்தாலும் சரி, சேர்ந்துக்கிறதுக்கா
சேதுபதி கொஞ்சம் வெயிட் போட்டார்ல திருப்பி பிக் பாஸ்ல ஊட்டம் போல. பிக் பாஸ் வந்தாலே ஊட்டமாயிடுறாப்ல சேதுபதி. முத வரும்போது ரொம்ப காஞ்சி சேர்த்த மாதிரி வந்தாப்புல. எல்லாம் பிக் பாஸ் உள்ள வந்துட்டு பிக் பாஸ் போகும்போது முடிச்சுட்டு வெளியே உள்ளே தான் போவாங்க. நம்ம தலைவன் வந்து பாத்தீங்கன்னா வர்றப்பையும் வந்து சும்மா ஜம்முன்னு வந்தாப்புல, இப்ப போறப்ப வந்து அதோட சிக்கு சிக்கு சிக்கா சிக்க சிக்கு சிக்கர குட்டி மாதிரி போறாரு, சிறுத்தை குட்டி மாதிரி. சிறுத்தை குட்டி மாதிரி போறாருல. ஆஹ் மியூசிக் பாரு. ஏன்டா மியூசிக் பாருங்க, மியூசிக் டேரக்டர் கடைசி ஃபைனல் டச் கொடுக்கல. டேய் அங்க ஒண்ணுமே இல்லையடா, அது போடுங்க மியூசிக்க. டிக்கு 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 டிக் டாக் டாக் டிக் டாக் டாக் டிக்கு திக்கிடு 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 திக்கிடு. எஃப்ஜே நாங்க வந்து பாத்தீங்கன்னா போய் பயங்கரமா பண்ண போறோம். தலை அவன் என்ன பண்ணான் கேட்க போறோம். எஃப்ஜே வியானா பிரிக்க போறோம். பார்வதி அரோரா பிரிக்க போறோம். எல்லாத்தையும் பிரிச்சு தூக்க போறோம். சேதுபதி திக்கிட்டு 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 மூஞ்சு மொகரையும் பார், மூஞ்சு மொகரையும். அண்ணா செம கான்வர்சேஷன் போச்சு இன்னைக்கு. ஸ்பாரு அண்ட் சார் நான் பார்த்தேன் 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 பார்த்தேன். ஹாய் ஜெஸ்லின், எஃப்ஜே அடிக்கணும் ப்ரோ. என்ன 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 அவன் சொல்றான் பாருங்க. நான் என்ன பெருசா உலக உத்தம மாதிரி. சரி, யாரு போவா கடைசி டிஸ்கஷன்ல? கனியா ரம்யாவா? டக்குன்னு சொல்லுங்க. லாஸ்டா கனி ரம்யா தான் டிஸ்கஷன். யாரை தூக்குவார் சேதுபதி? யாரை தூக்குவார் சேதுபதி? இதான் லாஸ்டா போயிட்டு இருக்கு. டப்பு டப்புன்னு போடுங்க பாப்போம். டப்பு டப்புன்னு போடுங்க. மைனாவை காப்பாத்தி தான் போதுமா? யோ கனி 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 என்ன கனி கனியா வருது எல்லாம். யோ ரம்யா தூக்கணும்னு சொல்ல மாட்டீங்களா? ஏன் யாரும் ரம்யா டைட்டில் வினரா? அட வேமாலியார், அட போகையா, உங்களை நம்பி புரோஜனம் இல்லை போலையா தெரியுது. ஐயா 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 நோய் எவிக்ஷனா? உலக உத்தமன் அரோரா, உலக உத்தமன் கனி, உலக உத்தமி அரோரா. இந்த ரெண்டு பேர்ல யாராவது போனா கரெக்டா இருக்குமா? கனி போனாதான் மேரேஜா? மேரேஜா? அபிஷியல் ரம்யா எலிமினேட், கனி வில்லி இருப்பாங்க. ரம்யா எலிமினேட். சரி, கனியக்கா போட்டு, கனியக்கா போட்டு. வினயாவா? விட்டா விநாயகான்றீங்க போல. ரம்யா, ரம்யா சந்திரமுகி பாம்பா. வெம்படி போ தீபன். சரியில்லை நீங்க தீபன், தீபன் ரம்யா டைட்டில் நீங்க அப்படி சொல்லக்கூடாது. டூ எலிமினேஷன் இந்த வாரம். பேப்பர் ரோடி, பேப்பர் ரோடியும் கனியும் போறாங்க வெளியே. இன்னைக்கு சபரி எஃப்ஜி அழுகுறதெல்லாம் பார்க்கணுமே.
போங்கடா மூஞ்சி முகரையும் மூஞ்சி முகரையும். சரி முடிச்சிருவோமா? சிக்கிட்டு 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 சிக்கு சிக்கிட்டு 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 சா சிக்கிட்டு சிக்கு சிக்கிட்டு சா சிக்கிட்டு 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 சிக்கு சிட்டா சிக்கிட்டு சிக்கிட்டு சிட்டா சிக்கிட்டு சிக்கிட்டு. இன்னைக்கு எபிசோடு இல்லையோ வீட்டுல இன்னைக்கு வந்து சும்மா தெறிக்க ஒரு மியூசிக் டைரக்டர் அங்க எதுவும் ஆவலைய, ஏன் சங்கு ஊதுற? அதெல்லாம் அப்படிதான் ஊதுவோம். இலவா விழுந்துச்சு ஓன்ற இலவா விழுந்துச்சாங்க, இலவே விழல அதுக்குள்ளேயும் மூஞ்சி முகரையும் பாரு, மூஞ்சி முகரையும். அடுத்த வீடியோ கேட்டு போடுறாங்க யாருன்ட்டு. இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. கனி ரம்யா ரெண்டு பேர்ல யாருன்ட்டு. சரியா, நான் நெக்ஸ்ட் போடுறேன். ப்ரோ விக்ரம் எவிக்டட் பண்ணா எப்படி இருக்கும் ப்ரோ டிஆர்பி? ஆ பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இருக்கும் விக்ரம் பண்ணா. யார் அவனையும் தூக்கி வெளியே ஒதுக்கி போட்டீங்கன்னா என்ன, நான் என்ன எவிக்ட் பண்ணிருக்கேன் பேசாம. இந்த வாரம் பிக் பாஸ் வீட்ல இருந்து யார் எவிக்ட் ஆகும் தெரியுமா? இந்த பிக் பாஸ் வீட்டில் உங்களுடைய நேரம் முடிந்து விட்டது விஜித். போவாங்களா? போகலாம் எல்லாம். சரி.